இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள அன்பு சகோதரிகளே சகோதரர்களே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அழகாக ஒரே ஒரு வரியிலே சொல்லிவிடலாம் இயற்கையின் கவிதை இது ஏன் இயற்கையின் கவிதை என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இயற்கையின் இறைவனை பற்றி அந்த இயற்கை வாயிலாகவே சொல்லப்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது இந்த திருப்பாடலை மொத்தமாக பார்க்கிற பொழுது ஒரு பொது வெளிப்பாடாக இருக்கிறது இயற்கையின் இறைவன் என்று சொல்லி மிக அழகாக அந்த இயற்கையிலே இறைவனை எப்படி காண்கிறோம் அல்லது இயற்கையிலே இறைவனை எப்படி புகழ்கிறோம் என்று இதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படி பார்க்கிற பொழுது இது பொது வெளிப்பாடு இரண்டாவதாக சிறப்பு வெளிப்பாடு என்று ஒன்று இருக்கிறது இந்த சிறப்பு வெளிப்பாடு என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது மோயீசனுக்கு எப்படி கடவுள் தன்னையே வெளிப்படுத்தினாரோ அதுதான் ஒரு சிறப்பு வெளிப்பாடாக தனிப்பட்ட வெளிப்பாடாக ஒரு தனி நபருக்கு தன்னையே முற்றிலும் கடவுள் வெளிப்படுத்தியதை இது சுட்டி காட்டுகிறது அப்படி பார்க்கிற பொழுது அந்த இறைவனை மற்ற மக்களும் நம்மை போன்று புகழ வேண்டும் இதை போன்று போற்றி பாட வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது அப்படி பார்க்கிற பொழுது யாரை போற்ற வேண்டும் என்று சொன்னால் இறைவன் என்கிற வார்த்தை மிக தெளிவாக இந்த திருப்பாடலிலே வருகிறது பதினோரு வார்த்தைகளிலே பதினெட்டு முறை இறைவன் அல்லது இறைவனை இறைவனுக்கு என்று சொல்லி பதினெட்டு முறை இந்த வார்த்தைகள் வருகிறது இந்த இறைவன் என்ற வார்த்தையை பார்க்கிற பொழுது எபிரேய மொழியிலே யாவே என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தை ஏன் இந்த வார்த்தையை திருப்பாளையின் ஆசிரியர் இங்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது எஸ் புத்தகத்தினுடைய பின்னணியிலே இதை நாம் பார்க்க வேண்டும் எஸ் புத்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை நானே ஆண்டவர் அதுவே என் பெயர் ஆண்டவர் இறைவன் என்று சொல்லுகிற தன்னுடைய பெயர் அவரே வெளிப்படுத்தினார் அந்தப் பெயரைப்பாளையின் ஆசிரியர் மிக அழகாக நினைவுகொள்கிறார் என்று சொல்லலாம் அல்லது இந்த இறைவனுக்குரிய பெயரை அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றுதான் சொல்வது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது அப்படி அந்த யாவே இறைவனை உன்னத இறைவனுக்கு நாம் என்ன செய்வது சொன்னால் நாம் போற்றுவதை அவரை துதிப்பதை நாம் உரித்தாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மூன்றாவது வார்த்தை மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது அப்ப எதை நாம் உரித்தாக்குறோம்னு சொன்னால் அவருக்கு உரியதை கொடுக்கிறோம் அவரை போற்றுவது புகழ்வது அவரை துதிப்பது பாடுவது என்பது அவருக்கு உரியது அதை நாம் கொடுக்கிறோம் குறைவாக நாம் கொடுக்க கூடாது அவருக்கு உரியதை கொடுக்க வேண்டும் நாம் அவரை போற்ற வேண்டும் புகழ வேண்டும் அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது அவருக்கு உரியதை அவர் அதுவும் என்று சொன்னால் அவருடைய பெயருக்கு ஏற்றதை நாம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை அப்படி பார்க்கிற பொழுது அந்த இறைவன் தூயவராக இருக்கிறார் தூய மாட்சி அவரிடம் இருக்கிறது அந்த தூய மாட்சியை நாம் வெளிப்படுத்த வேண்டும் அந்த தூய மாட்சி என்று சொல்கிற பொழுது சாதாரண வார்த்தைகளை சொல்கிற பொழுது அழகு என்பது நாம் எடுத்துக்கொள்ளலாம் அந்த இறைவனுடைய அழகை முகப்பொழிவை நம்முடைய முகத்திலே நாம் வெளிக்காட்ட வேண்டும் என்று சொல்லி இங்கு இந்த திருப்பாட ஆசிரியர் அழகாக சுட்டி கிடந்த அழகும் மாட்சியும் அவருக்கு உரியது அதை நாம் எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்து காட்டுகிறோம் என்று சொல்லி நாம் சிந்து பார்க்க வேண்டும் நம்முடைய முகத்தை அளவுபடுத்த வார்த்தை எதை எதையோ நாம் செய்கிறோம் ஆனால் இந்த இறைவனிடமிருந்து வருகிற அந்த முக பொழிவானது ஒளியானது அதை நாம் என்னாலும் நம்மிடமிருந்து எடுக்க முடியாது மாற்ற முடியாது எனவேதான் அந்த அளவு என்பது தூய மாட்சியாக இருக்குது அவர் தூயவராக இருப்பது போல நீங்களும் நானும் தூயவராக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த கடவுளுடைய மாட்சியாக இருக்குது என்பதை நாம் என்றைக்கும் மறந்து விடக்கூடாது எனவே உரித்தாக்குகிறோம் யாருக்கு தூயவருக்கு தூய மாட்சி உரித்தாக்குகிறோம் அதையும் அதிகாரபூர்வமாக அவருடைய குரல் எப்படி இருக்கிறதோ அந்த அதிகார தோரணையோடு நாம் உரித்தாக்க வேண்டும் நாம் இறைவாத்தை போதிக்கிற பொழுது ஏதோ நோஞ்சானை போன்று போதிக்க கூடாது மாறாக இறைமகனிடம் எப்படியான ஒரு அதிகாரம் இருக்கிறதோ அந்த அதிகாரப்பூர்வமாக தெளிவான குரல் எப்படியாக தண்ணீரின் மீது ஆண்டவருடைய குரல் அதிகாரபூர்வமாக உறுதிக்கப்படுகிறது ஏன் இந்த தண்ணீர் மீது என்று சொல்லி பார்க்கிற பொழுது படைப்பின் தொடக்கத்திலே தண்ணீரின் மீது தூய் ஆவியார் அசைவாடி கொண்டிருந்தார் ஒரு வார்த்தை சொல்ல எல்லாம் உருவாகியது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வார்த்தை மட்டும்தான் ஏழு நாட்கள் ஏழாக பிரித்தால் ஏழு ஏழு வார்த்தைகள் அவரை உச்சரித்தார் எல்லாம் சரியாகிவிட்டது நலமாகிவிட்டது சரியாக இருந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது எனவேதான் அதிகாரப்பூர்வமான குரல் அந்த ஒளி என்பதை அவர் சுட்டிக்காட்டுகிறார் அந்த அதிகாரப்பூர்வமான குரலுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இது நமக்கு சுட்டி காட்டுகிறது அடுத்ததாக வெள்ளம் என்கிற வார்த்தை இந்த வார்த்தை வேறெங்கும் வந்ததில்லை தொடக்க நூலிலே எப்படியாக அந்த வெள்ளப்பெருக்கு வருகிற பொழுது வார்த்தை உபயோகிக்கப்பட்டதோ அதே வார்த்தை இங்கு உபயோகிக்கப்பட்டிருக்கிறது ஆம் நிலைத்து நிற்பதற்காக என்னாலும் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த மீது அந்த தண்ணீரின் ஓசை எந்த அளவுக்கு இருக்கும் என்பது நமக்கு தெரியும் அலைகடல் ஓங்கி வருகிற பொழுது அதை எதிர்த்து நிற்க யாராலும் முடியாது அதனுடைய சப்தம் எந்த அளவுக்கு இருக்கும் தெரியாது ஆனால் அதை விட உயரிய சப்தமாக கடவுளுடைய வார்த்தை இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது அதுதான் அதிகார தோரணையோடு அவர் இருக்காது அந்த அதிகாரத்தோடு நாம் போதிக்க வேண்டும் எனவே தான் இந்த இயற்கையிலே அந்த அதிகாரத்தோடு அந்த இயற்கையானது எப்படி குரல் எழுப்புகிறது அதிகாலையிலே குருவிகளும் காக்கைகளும் ஒவ்வொன்றும் தன்னுடைய சப்தத்தினாலே ஆண்டவரை போற்றுகிறது அது அதிகார தோரணையாக இருக்கிறது அதன் பிறகு அந்த அதிகாரம் வருவதில்லை நமக்கும் அதே போன்றுதான் எனவே அந்த அதிகார தோரணையோடு போதிக்கிற ஆற்றலை நாம் பெற வேண்டும் ஆமேன் செபிப்போம் எங்களை என்னாலும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே நீர் எங்களுக்கு இறை மக்களுக்குரிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர் இயற்கையின் இறைவனாக இருக்கிறீர் நீர் இயற்கையில் என்னாலும் உறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர் உம்முடைய சப்தத்தை நாங்கள் கேட்கவும் எப்படி நீரே நானே ஆண்டவர் இதுவே என் பெயர் என்று வெளிப்படுத்துகிறீரே ஒன்று நாங்களும் என்னாலும் உமக்குரியவர்களாக உமக்குரிய மாட்சியை உரித்தாக்குகிற ஆற்றலை எங்களுக்கு பொழிந்து வழிநடத்துவீராக ஆமேன்